வணக்கம். G Gnanasambandan அப்படிங்கிற நம்முடைய யூடியூப் சேனல் இன்றைக்கு ஒரு லட்சத்தி முப்பதினாயிரம் வியூவர்ஸை கொண்டிருக்குது. முதல்ல தொடங்கினவங்க தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் இருப்பவர்கள், புதிதாக வந்திருப்பவர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் மகிழ்வோடு தெரிவித்துக்கிறேன். எல்லாரும் ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்ன அப்படின்னா, இப்போ உங்களோட பேசணும் அல்லது உங்களை பார்த்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னா கொரோனா நேரமாச்சு எப்படி பார்க்குறது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் இல்லைங்க, நம்ம நேரலையில் சந்திப்போம். அதாவது வர்ற புதன்கிழமை பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று புதன்கிழமை மாலை ஒரு ஆறு முப்பது மணிக்கு நம்முடைய g gnanasambandan அப்படிங்கிற யூடியூப் சேனலுடைய லிங்க் அனுப்புகிறோம். நேரலையில் கலந்துக்குங்க, லைவில் கலந்துக்குங்க. ஒன்றும் இல்லை, நான் கொஞ்சம் நேரம் பேசுகிறேன், நீங்கள் சில யோசனைகள் சொல்லுங்கள், கேள்விகள் கேட்கலாம். ஒரு கலந்துரையாடல் தான். எல்லாரையும் சந்திக்கணும் போல் ஒரு ஆர்வமாக இருக்குது. பலர் கேள்வி மேலே கேள்வி கேட்குறீங்க, பலர் நல்ல விமர்சனம் சொல்கிறீங்க. இன்னும் என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். மறந்துடாதீங்க. பத்தொம்போது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று புதன்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கு g gnanasambandan அப்படிங்கிற நம்முடைய யூடியூப் சேனலில் நாம் சந்திப்போம். அன்பிற்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.